அன்பு செல்லமே, மனதிற்குள்ளேயே வைத்து அழுது புலம்பி என்ன செய்ய போகிறாய்? வாழ்க்கையின் நிலையும் தரமும் உயருமா என்று தெரியாமல் உனக்குள்ளே நீ அழுது கொண்டு இருக்கிறாய். யாரை பார்த்தாலும் பயம், ஏதாவது சொல்லிவிடுவார்களோ, நம் வாழ்க்கையை பற்றி கேவலமாக பேசிவிடுவார்களோ என்ற குழப்பத்தினாலும் பயத்தினாலும் யாரிடமும் பேசுவது கிடையாது. எல்லா கவலைகளையும் உன் மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்துக்கொண்டு எப்பொழுதும் நரகத்திற்குள் இருப்பது போல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். தங்கமே, வாழ்க்கையில் சந்தோஷங்களை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நீயாகவே ஒன்றை மனதில் ஏற்றிக்கொண்டு அதன்படி கஷ்டப்பட்டால் என்ன செய்ய முடியும்? யார் எல்லோரையும் பார்த்து பயப்படுகிறாய்? எல்லோரும் மனிதர்கள்தான். யாரும் உன் வாழ்க்கையை எதுவும் செய்துவிட முடியாது. இதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையின் நிலை மாறியதற்கு காரணம் முழுமையாக நீதான். எந்த சுதாரிப்பு தன்மையும் இல்லாமல் எல்லாவற்றையும் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொண்டு உன்னை நீயே உன் வாழ்க்கையை நிலையை மாற்றிக்கொண்டாய். ஆனால் இப்பொழுது நிறைய பாடங்களை நீ புரிந்து கொண்டாய். ஒவ்வொரு நிமிடமும் எப்படி வாழ வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், நாம் பேசுவது சரியா தவறா என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டாய். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பாடத்தை கற்பித்து கொண்டுதான் இருக்கிறான். அதனால் அவன் நிறைய விஷயங்களை சுதாரிக்கிறான். நீனும் உன் வாழ்க்கையில் சுதாரித்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்களையும் நான் உன்னிடம் அனுமதித்தேன். ஏனென்றால் விளையாட்டுத்தனமாகவே இருந்தாய். வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாமல் புரியாமல் எல்லாவற்றையும் நம்பிக்கொண்டு இருந்தாய். எல்லாவற்றையும் புரிந்தாய். யார் யார் எப்படி என்ற ஒரு ஒரு நிலைக்கும் நீ வந்துவிட்டாய். இனி உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. இதுவரை நீ அடிபட்டு மற்றவரிடம் காயப்பட்டு இது எல்லாம் நடந்ததெல்லாம் முடிந்து விட்டது. இனி யாராவது உன்னை வீழ்த்த வந்தார்களானால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும், அவர்களிடமிருந்து விலகி இருக்கவும் முடியும். இதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டாய் தங்கமே? உன் வாழ்க்கையில் ஒரு செயல் நடக்கிறது என்றால் அதற்கு பிறகு மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று காத்து இருக்கிறது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் சந்தோஷமான நேரத்திற்குள் நீ நுழைந்து விட்டாய். இந்த அம்மனின் கையை நீ இறுக்கமாக பிடித்த பிள்ளை நீ. என் மனதால் எப்பொழுதும் ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருப்பேன். நான் இப்பொழுது சொல்லும் பொழுது எல்லாம் அம்மன் வெறும் பேச்சுக்குத்தான் சொல்வார்கள் என்று தோன்றும். ஆனால் இனி உன் வேலையை நீ செய்து பார். அதற்கான வெற்றியும் அதற்கான மரியாதையும் உனக்கு கிடைக்கிறதா இல்லையா என்று இந்த நாளிலிருந்து உனக்கான சகல சௌபாக்கியங்களையும் நான் செய்து தருவேன். ஒவ்வொரு நிமிஷமும் நீ சந்தோஷம் படும்படி உன் வாழ்க்கை அமையும். இனி எதை நினைத்தும் கண் கலங்க வேண்டாம். மனதிற்குள் எந்த ஒரு குழப்பத்தையும் வைத்திருக்க வேண்டாம். படிப்படியாக எல்லாம் மாறும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான்.